நிந்தவூர் பிரதேசத்தில் உள்ள வயல் நிலங்களில் அதிகளவான காட்டு யானைகள் சஞ்சரித்த காட்சிகளே இவை. இதனால் தமது வாழ்வாதாரத்தை தொலைத்துள்ளதுடன் அன்றாடம் அச்சத்துக்கு மத்தியில் வாழ வேண்டிய நிர்பந்தத்தை எதிர்கொண்டுள்ளதாக மக்கள் கவலை தெரிவிக்கின்றனர்.
மற்றது சின்ன கைத்தொழில் செய்கிற மனிதர்களில் இந்த கடைகளெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன முன்னாலேயும் உடைச்சி பின்னாலேயும் உடைச்சி இங்கே மற்றது தென்னந்தோட்டங்கள் தென்னங்கோட்ட தென்னந்தோட்டங்களை சாதவாக அடித்து தரமட்டமாக்கிட்டு போகுது. அப்போ இதுக்கு உரிய இந்த அதிகாரிகள் இதுக்கு உரிய நடவடிக்கை இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களோ ஆறுனானே இதுக்கு நடவடிக்கை எடுத்தால் மிச்சம் ஒரு நன்மை கிடைக்கும் கிடைக்கும் இதில்.